அன்பிற்கினியவர்களே வணக்கம். மா சுரேஷோடு ஒரு நிமிடம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். சமீபத்திலே ஒரு சம்பவம் நடந்தது. என் மீது அக்கறை கொண்ட என் நலனை நாடுபவர்களில் சிலர் இருக்கிறார்கள். அவர்களுடைய பட்டியலில் முதன்மையா வரக்கூடிய நபர்களில் ஒருத்தர் சமீபத்தில் அவர் கல்வித்துறையை சார்ந்த ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியராக விளங்கி கொண்டிருக்கிறார். அவர் எங்கிட்ட பகிர்ந்து கொண்ட செய்தி இது முக்கியமான செய்தி என்கிற காரணத்தினால் இதை உங்களோடு நான் பகிர வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. என்னன்னா, அவர்கிட்ட அவருக்கு கீழே பணிபுரிஞ்ச யாரோ ஒரு ஆசிரியர் அல்லது ஆசிரியை காலமாயிட்டாங்க. அவங்க பணியில இருக்கும் போதே காலமாயிட்டாங்க. இன் ஹார்னஸ் என்று சொல்லுவார்கள். இன் ஹார்னஸ்னா குதிரைக்கு அந்த சேனமெல்லாம் பூட்டுற மாதிரி ஒரு அர்த்தம். அதல்ல இங்க. அப்படின்னா குதிரை பணியில இருக்கும் ஓடிக்கிட்டு இருக்கும் போதே அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்துல வருது. நம்ம அவ்வளவு அந்த இடியமேட்டிக் அந்த மரபு தொடர்களுக்கெல்லாம் போக வேண்டாம். பணியில இருக்கும் போதே ஒரு அம்மா அல்லது ஒரு ஆசிரியர் அவர் காலமாயிடுறாரு. இப்போ அவங்க பணியில இருக்கும் போதே காலமாயிட்டா இந்த கம்பேஷனேட் கிரவுண்ட் என்று சொல்லுகிற கருணை அடிப்படையில வேலை வேணும்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுடைய மகனுக்காக அந்த பையனுடைய அப்பா அந்த கணவர் கேட்கிறார், என் மகனுக்கு வேலை கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. இதை என்ன பண்றாங்க, இதை கல்வித்துறை என்கிற காரணத்துல அந்த துறைக்கு போடுறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அந்த மகனுக்கு நீங்க வேலை கேட்கறீங்களே, அவனுக்கு இன்னும் 18 வயசு பூர்த்தி ஆகாமலே இப்படி ஒரு மனு போடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை திருப்பி அனுப்பிடுறாங்க. இது சரியா இல்லையா என்பதுதான் நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டது. அவர் நல்லா அறிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த என்னிடம் கேட்ட அந்த ஒரு தலைமை ஆசிரியர், அது ஒரு மாவட்டத்துல ஒரு குறிப்பிட்ட பள்ளிக்கூடத்துல நடந்த விவகாரம். எந்த மாவட்டம் எந்த பள்ளிக்கூடம் என்பதெல்லாம் இங்கே முக்கியம் இல்லை. இங்கே நமக்கு அந்த சட்ட நுணுக்கம் மிக முக்கியமானது என்கிற காரணத்தினால் சொல்றேன். ஒரு கருணை அடிப்படையில மனு போடுறதே, வேலை கேட்கறீங்களே, இன்னும் அவனுக்கு 18 வயசு பூர்த்தி ஆகல அப்படிங்கிற காரணத்தினால நிராகரிக்கலாமா என்பதுதான் கேள்வி. இதுக்கு நாம எங்க போகணும்? GOMS number 33, labour welfare and skill development department வெளியிட்டு 8/3/2023 தேதியில வெளியே வந்த அந்த அரசாணையை நாம எடுத்துக்க வேண்டியது. நினைவா பார்த்துப்பீங்களா? இல்ல இன்னொரு வாட்டி சொல்லணுமா? GOMS number 33 என்ன டிபார்ட்மெண்ட்னு சொல்றேன் பாருங்க, labour welfare and skill development department, Q1 டிபார்ட்மெண்ட்ல வரும். அது தேதி சொல்றேன் பாருங்க, 8/3/2023 வெளியிடப்பட்ட அந்த அரசாணையை எடுத்துக்கணும் நாம. அது அந்த அரசாணை 16 பக்கங்கள் ஆங்கிலத்திலே வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அக்கு வேறு ஆணி வேறு எல்லா வரி வரியா அந்த அரசாணையை பற்றி நான் இப்போ சொல்ல போகிறது இல்லை. 3 கூறுகள் தான் நம்ம பார்த்து பேச போறோம். அது என்னன்னா, at the time of application. சரி, முதல்ல கருணை அடிப்படையில வேலை கேட்கறவங்க, பணியின் போதே அரசாங்க வேலையில பணியின் போதே உயிர் இழந்துட்டவங்கள, காலமாயிட்டவங்கள, அவங்களுக்கு வேலை கேட்டு மனு போடுறவங்க எவ்வளவு நாளுக்குள்ள போடணும், அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அது என்ன முக்கியமானதுன்னா 36 மாசத்துக்குள்ள மனு கொடுக்கணும். காலமாயிடுறாங்க இல்லையா, அவங்க காலமாயிடுறவங்க பணியில இருக்கிறவங்க, அல்லது மெடிக்கலி இன்வேலிடேட்டட்னு ஒண்ணு வருது, மருத்துவ ரீதியாக இவர் பணி செய்வதற்கு பொருத்தமற்றவர் அப்படின்னு கூட ஒருத்தருக்கு அவங்க கூட வேலை கேட்கலாம் அவங்க வாரிசுக்கு. நாம அதெல்லாம் அந்த ஜிஓவை இன்னும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா என்ன இந்த எண்ணுக்கு மாலை நேரங்கள்ல என்ன கேட்கலாம். இப்ப முதல்ல எப்போ மனு போடணும்னாக்கா, காலமாயிடுறார் பாருங்க அரசு ஊழியர், அந்த நாளிலிருந்து 36 மாதங்கள் அல்லது 3 வருடங்களுக்குள்ள போடணும். சரிங்களா? 3 வருஷத்துக்குள்ள மனு போட்டுடணும். இது தேர்ந்தெடுச்சு. அதுக்கு அடுத்து என்ன வயசு இருக்கணும், அதிகபட்ச வயசு. இப்போ ஒரு அரசு ஊழியர் காலம் ஆயிடுறாரு, அவங்க ஸ்பௌஸ்னா அது ஆண் பால் பெண் பால் அல்ல, கணவன் இருந்தா மனைவி, மனைவி இருந்தா கணவன். அந்த கணவன் இறந்துட்டு மனைவி வேலை கேட்கறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து 50 வயதுக்கு மிகாமல் இருக்கணும். இது ஞாபகம் வச்சுங்க. மனைவி இறந்துட்டு கணவன் கேட்டாலோ, கணவன் இறந்துட்டு மனைவி கேட்டாலோ, மனு கொடுத்து வேலை கேட்கறவங்களுக்கு அவங்க 50 வயதுக்கு மிகாமல் இருக்கணும். சரி, இப்போ அம்மாவோ அப்பாவோ இறந்துட்டு மகனுக்கோ அவங்களுடைய அடுத்த லீகல் ஹேருக்கு கேட்கறாங்க அப்படின்னா மனு கொடுக்கும் போது 40 வயதுக்கு மிகாமல் இருக்கணும். சரிங்களா? இது பார்த்துக்கணும். 36, அதாவது 3 வருஷத்துக்குள்ளே மனு போடணும். அவங்க வேலை கேட்கறவங்களுக்கு அவங்க கணவன் மனைவியா இருந்தா 50க்கு மிகாம இருக்கணும், பிள்ளைங்களுக்கு கேட்டாக்கா 40க்கு மிகாம இருக்கணும். சரி, குறைந்தபட்ச வயது எவ்வளோ? இப்போ மனு இப்பதான் முக்கியமான அந்த முதல் கேள்விக்கு நான் வரேன். இவருக்கு 18 வயது, உன்னுடைய மகனுக்கு உன்னுடைய மகளுக்கு வேலை கேட்கறவங்களுக்கு 18 வயது பூர்த்தியாகவில்லை அப்படின்னு மனுவை நிராகரிக்கலாமா என்றால் கூடவே கூடாது. ஏன் அப்படின்னா அட் the time of மனு கொடுக்கிற அப்ளிகேஷன் போடுகிற நேரத்திலே அவனுக்கான மினிமம் ஏஜ் லிமிட் என்று ஒன்று வைக்கவே இல்லை. அவன் பிறந்த குழந்தையா மனு போடலாமான்னா அப்படி பதில் இல்லை. குறைந்த வயது 0வா இருக்கலாமா அப்படின்னு எந்த வரையறையும் வைக்கவில்லை. குறைந்த அளவு மினிமம் ஏஜ் லிமிட் என்று. அப்போ அவருக்கு 17 வயசு இருந்தா மனு கொடுக்கலாமா? கொடுக்கலாம். 16, 15, 14 அதெல்லாம் பேசவே இல்லை. இவ்வளவுதான் குறைந்தபட்ச வயது இருக்கணும். அவர் மைனரா இருந்தா போடலாமா? அதை பத்தி எல்லாம் குறைந்தபட்ச வயது என்று நிர்ணயிக்கவில்லை. இப்போ ஒருத்தனுக்கு அப்பதான் ஒரு 5 வயசு ஆயிருக்குதுனாக்கா போடலாமான்னா போடலாம். ஏன்னா குறைந்தபட்ச வயதே அதை நிர்ணயிக்கவில்லை.
நான் இந்த மூன்று கூறுகளை மட்டும் நாங்கள் விரிவாக விவாதித்தோம். அதை நன்றாக அறிந்து வைத்திருந்த அந்த தலைமை ஆசிரியர் தெரிந்து கொண்டே, நான் சட்ட அலுவலராக இருந்த காரணத்தினால் எங்கிட்ட அது கேட்டாரு. அந்த ஜிஓவை நீங்கள் தள்ளி இதை பார்த்துக்குங்க, இது பொதுநலன் கருதி எல்லாருக்கும் போய் இந்த சங்கதி சேர வேண்டும், நீங்களும் வழிகாட்டுங்கள் என்கிற காரணத்தினாலே இதை வெளியிடுகிறேன். நன்றி, வணக்கம், சந்திப்போம்.